இன்று நாம் பார்க்கும் குறள் 136. ஒழுக்கத்தின் நொல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக் கறிந்து. சாலமன் பாப்பையா உரை. ஒழுக்கம் இழந்தால் தனக்கு குலத்தாழ்வு உண்டாகும் என அறியும் மன உறுதியுடைய பெரியோர் கடினமே என்றாலும் ஒழுக்கத்திலிருந்து விலக மாட்டார். திருவள்ளுவர் விளக்கம். திருவள்ளுவர் இக்குறளில் சொல்லுவது, உயர்ந்தோர் எப்போதும் தங்கள் ஒழுக்கத்தில் நிற்பவர்கள் ஆவர். அவர்கள் ஒழுக்கம் குலத்தை உயர்வாக மாற்றும் ஆற்றல் கொண்டது என்பதை அறிவர். ஒழுக்கத்தை இழந்தால் சமூகத்தில் இழிவும் அவமதிப்பும் ஏற்படும் என்பதால் எவ்வளவு சிரமம் ஏற்பட்டாலும் ஒழுக்கத்தில் உறுதியாக நிலை பெறுவார்கள். சாலமன் பாப்பையா இந்த விளக்கத்தில் சாலமன் பாப்பையா கூறுவது, ஒழுக்கம் என்பது தனிப்பட்ட குணம் மட்டுமல்ல, அது ஒருவரின் வம்சம், குலம், குடும்பம் அனைத்திற்கும் பெருமை சேர்க்கும் நெறியாகும். அதனால் பெரியோர் கடினமான சூழ்நிலை வந்தாலும் தமது ஒழுக்கத்தை ஒருபோதும் விட்டுவிட மாட்டார்கள்.